இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். பின்பு அந்த புருஷர் லோத்தை நோக்கி, இவ்விடத்தில் இன்னும் உனக்கு யார் இருக்கிறார்கள்? மருமகனாவது உன் குமாரராவது உன் குமாரத்திகளாவது பட்டணத்தில் உனக்குரிய எவர்களாவது இருந்தால் அவர்களை இந்த ஸ்தலத்திலிருந்து வெளியே அழைத்து கொண்டு போ என்றார்கள். சோதோம் கொமோரா பட்டணத்து மக்கள் கொடிய பாவிகளாக அவர்களுடைய பாவத்தின் கூக்குரல் தேவனுடைய சன்னதியில் வந்து எட்டினபடினாலே அந்த பட்டணத்து மக்களை அழிக்கப் போவதை கர்த்தர் ஆபிரகாமுக்கு அறிவித்த போது ஆபிரகாம் லோத்தை நினைத்து தேவனுடைய சன்னதியிலே லோத்துக்காக பரிந்து பேசி ஏறெடுத்த ஜபத்தை கர்த்தர் கேட்டு, பத்து நீதிமான்கள் இருந்தால் அந்த பட்டணத்தை அழிப்பதில்லை என்று கர்த்தர் சொன்னார். ஆபிரகாமின் சகோதரனுடைய மகனான லோத்தும் அவனுடைய குடும்பத்தாரும் சோதோமிலே குடியிருந்தார்கள். தேவதூதர்கள் சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்கப் போவதற்கு முன்பதாக லோத்தை நோக்கி, இந்த இடத்துல இன்னும் உனக்கு யார் இருக்கிறார்கள்? உன்னுடைய மருமகனாவது உன் குமாரராவது குமாரத்திகளாவது உனக்குரிய எவர்களாவது இந்த பட்டணத்திலே இருந்தால் அவர்களை இந்த ஸ்தலத்திலிருந்து வெளியே அழைத்து கொண்டு போ, இந்த பட்டணத்தை அழிக்கப் போகிறோம் என்று சொன்னபோது லோத்து தன்னுடைய குமாரத்திகளுக்கு நிச்சயம் பண்ணின மருமக்கள்மார்களோடு சென்று கர்த்தர் இந்த ஸ்தலத்தை அழிக்கப் போகிறார் என்று சொன்னபோது லோத்து சொன்னது அவர்களுக்கு பரியாசம் பண்ணுகிறதாக காணப்பட்டது. லோத்து சொன்னதன் முக்கியத்துவத்தை, அதனுடைய உண்மை தன்மையை அவர்கள் அறியவில்லை. நிர்விசாரிகளாக அவர்கள் காணப்பட்டதுனால லோத்தின் வார்த்தையை நம்பாதபடிக்கு அந்த பட்டணத்தில் தானே இருந்து அவர்கள் அழிந்து போனார்கள். ஆபிரகாமுடைய மன்றாட்டு ஜெபத்தை கேட்டு கர்த்தர் லோத்துவுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் கிருபை செய்தார். இப்பொழுது லோத்துவிடம் கேட்கப்படுகிறது, உனக்கு உரியவர்கள் எவர்களாவது இந்த பட்டணத்தில் இருந்தால் அவர்களை அழைத்து கொண்டு போ என்று. லோத்து நிமித்தம் அவனுடைய குடும்பத்தாருக்கு மாத்திரமல்ல, அவனுக்கு உரிய எல்லா நபர்களுக்கும் இங்கு அவர்கள் தப்பித்துக் கொள்ள ஒரு தருணம் கொடுக்கப்படுகிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசி, அப்பொழுது நீ உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்ற வசனத்தில் சொல்லப்பட்டபடி நம் நிமித்தம் நம்முடைய குடும்பத்தார் ரட்சிக்கப்படுவார்கள். கர்த்தரையை சேவியுங்கள். கர்த்தரை சேவிப்பது உங்களுக்கு ஆகாததாய் கண்டால் பின்ன யாரை சேவிப்பீர்கள்? நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று யோசுவா சொன்னது போல கர்த்தரையே சேவிக்க நாம் அழைக்கப்பட்டவர்கள். அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் நாம் ரட்சிக்கப்பட காப்பாற்றப்பட கட்டளையிடப்படல. நமக்காக ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டு கொண்ட தேவனாகிய கர்த்தர் தவிர நம்மை மீட்பார் ஒருவரும் இல்லை. எகிப்து தேசத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்பட, தலைச்சன் சங்காரத்திலிருந்து பாதுகாக்கப்படுவதற்காக ஒவ்வொரு வீட்டில் உள்ள மக்களும் பாதுகாக்கப்பட பஸ்கா ஆட்டுக்குட்டியின் ரத்தம் அவர்களுடைய வீட்டின் நிலைக்கால்களை பூசப்பட்டு அவர்கள் பாதுகாக்கப்பட்டது போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி நரக ஆக்கினையிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. இந்த உலகத்திலே கர்த்தர் நமக்கு கொடுத்த நம்முடைய உறவுகள், நமக்குரியவர்களை நாம் மீட்டுக்கொள்ள வேண்டியது, அவர்களை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டுக் கொண்டவரே, அன்று ஆபிரகாமின் ஜெபத்தை கேட்டு லோத்துவையும் அவனுடைய குடும்பத்தாரும் கர்த்தர் காப்பாற்றினது போல எங்களுடைய ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு அன்பானவர்கள், எங்களுடைய இரத்த சம்பந்தமான உறவுகளை கர்த்தர் நீர் காப்பாற்றும்படிக்காக ஜெபிக்கிறோம். உனக்குரியவர்களை அழைத்து கொண்டு போ என்று லோத்துவுக்கு சொல்லப்பட்டது போல எங்களுக்கு அருமையானவர்களையும் உம்முடைய சமூகத்திலே கொண்டு வரத்தக்கதான கிருபை தரும்படியாய், அவர்களும் அழிவிலிருந்து பாதுகாக்கப்படும்படியாய் உம்முடைய கரங்களுக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.